நல்ல ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஆனா இதுல பார்த்தோம்னா கொள்கை என்னன்னே தெரியாம தான் அவ்வளவு கூட்டமே கூடியிருக்கு. அந்த பையனை குண்டு கட்டா தூக்கி அப்படி தூக்கி எறிகிறாரு. நானே பயந்துட்டேன். அண்ணாமலை அவர் கூட வர்றது வந்து எல்லா மத்த அவங்க கூட வர்ற அவங்களுடைய செக்யூரிட்டி ஆகட்டும், மற்ற நிர்வாகிகள் கூட வந்து நல்ல மெச்சூரிட்டியா நடந்துக்கிட்டாங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா அவர் ரோட்டை போயிட்டு இருக்கும் போதே அண்ணாமலை மாமா மாமான்னு சொல்லி கத்தினதான் நம்ம எல்லாம் பார்த்தோம். கும்பலாக சேர்ந்து தாக்கியது, தகாத வார்த்தைகளால் பேசினது உட்பட கிட்டத்தட்ட மூணு பிரிவின் கீழ் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இந்தியா வந்து கண்டினியூவா வந்து 3 நாட்கள் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து நாங்க 1.5 லட்சம் பேர் வந்து நாங்க உயிர் வந்து தப்பி நாங்க உயிரோட இருக்கிறோம். இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட 4 முறை வந்து இந்திய பிரதமர்கிட்ட பேசுன்னு சொல்லி போன் பண்ணிருக்காரு. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து ட்ரம்பினுடைய போன் காலை வந்து நிராகரிச்சுட்டாரு. வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்ப சமீபத்துல 21ஆம் தேதி விஜயினுடைய 2வது மாநில மாநாடு நடந்தது. அந்த மாநிலத்துல பார்த்தோம்னா அதிகமான ரசிகர்கள் கலந்து கொண்டாங்க. பாதி பேர் விஜய் வந்தோடனே பார்த்துட்டு உடனே வெளியேறிட்டாங்க. கடைசி வரைக்கும் இருந்த விஜய் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கல. ஆனா அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து அதுக்கு பல சொல்லப்போனா நல்ல லட்சக்கணக்கான பேர் கூடியிருந்தாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தாலே நமக்கெல்லாம் தெரியுது, நல்ல ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டியிருக்காரு. ஆனா இதுல பார்த்தோம்னா கொள்கை என்னன்னே தெரியாம தான் அவ்வளவு கூட்டமே கூடியிருக்கு. இதுல வந்து அந்த கம்பி அவர் நடந்து வர அந்த ரேம்ப் வாக் கிட்டத்தட்ட 800 மீட்டர் தான் வந்து அந்த ரேம்ப் வாக் நடக்கிறதுக்கு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அதுல வந்து ரசிகர்கள் வந்து ஏறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிரீஸ் எல்லாம் தடவி இருந்தாங்க. எந்த ஒரு மாநாட்டிலையுமே வந்து இந்த ஒரு கூத்தெல்லாம் நடக்கல. கம்பியில வந்து கிரீஸ் தடவி இருந்தாங்க. அதையும் மீறி பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த சரத்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து அவருடைய ரசிகர், விஜய் மேல ரொம்ப வந்து ஒரு ஆர்வமாக இருக்கும் இளைஞர். அந்த பையன் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கிரீஸையும் தாண்டி அது தவி வந்து மேல ஏறிட்டாங்க. ஏறினா விஜய் போய் டச் பண்ண கூட முடியல. அவருக்கு விஜய்க்கு பாதுகாப்புக்காக வந்திருந்த அவங்களுடைய பாதுகாவலர் வந்து இவர் நம்மளே வீடியோலாம் எல்லாருக்குமே தெரியும், அதிகமா வைரல் ஆச்சு இந்த வீடியோல. அந்த பையனை குண்டு கட்டா தூக்கி அப்படி தூக்கி எறிகிறாரு. நானே பயந்துட்டேன். மேல இருந்து அவ்வளவு தூரத்துல இருந்து தூக்கி எறிகிறாங்க. ஆனா அந்த பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா, அந்த பையனுக்கு ஏதோ ஒரு சேதம் ஆயிருச்சு, இல்ல இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்துல எப்படி பாதிப்பாக இருக்கும், அவங்க பெத்த தாய் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு மாதிரி வருத்தமாக இருந்துச்சு. இப்ப அந்த பையன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தந்தையார் இல்ல, அவங்களும் தன்னுடைய தாயாரும் சேர்ந்து குன்னூர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து விஜயனுடைய ரசிகர், நான் வந்து விஜய் பாக்குறதுக்காக போனேன், தலைவரை பார்த்த ஆர்வத்துல என்னையும் மீறி நான் மேலே ஏறிட்டேன். ஆனா வந்து கூட அவங்களுக்கு பாதுகாப்புக்காக வந்திருந்த பவுன்சர்ஸ் எல்லாம் வந்து என்னைய வந்து தாக்கும் நோக்கத்துலதான் வந்து என்னை தூக்கி எரிஞ்சுட்டாங்க.
எனக்கு வந்து நெஞ்சிலையும் உடல்லையும் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. ஒரு பவுன்சர் வந்து அசிங்கமாக என்னை திட்டினார், தகாத வார்த்தை சொல்லி என்னை திட்டுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக நான் வந்து இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா, இது வந்து நான் ஒரு ஆர்வ மிகுதியில செஞ்சேன், இது மாதிரி மத்தவங்களை வந்து இவங்க செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்பிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இந்த பையன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எத்தனையோ தலைவர்கள் வர்றாங்க. இப்ப அண்ணாமலை அவர்கள்லாம் வந்து பார்த்தோம்னா என் மண் என் மக்கள் யாத்திரை சமயத்துல ரோட்ல நடந்து போனார். அப்படி போகும்போது பார்த்தோம்னா ரெண்டு சைடுலயுமே வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நின்றுருந்தாங்க. இடையில திடீர்னு வந்து பேசுவாங்க, கை கொடுப்பாங்க, செல்ஃபி எடுப்பாங்க, கட்டிப்பிடிப்பாங்க, என்னென்னமோ அதை நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும். அந்த சமயத்துல கூட பார்த்தோம்னா, அந்த சமயம் அவர் நடந்த சமயம்னா வந்து நல்ல வெயிலான நேரம். இப்ப விஜய் அவர்கள் கூட கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஈவினிங் 5 o'clock மேலதான் வெயிலெல்லாம் தாழ்ந்த பிறகுதான் அவர் வர்றாரு. அண்ணாமலை போகும்போது வெயில் கொளுத்தும் வெயில்ல போகும்போது நமக்காக மக்கள் நின்று பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுலையும் மைண்ட்லையும் வச்சுட்டு அந்த மக்களை போய் பக்கத்துல போய் நின்று பார்த்து பேசி முகம் சுளிக்காம, அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு இடத்துல கூட முகம் சுளிக்கல, கோபமா பார்க்கல. அதே மாதிரி அவங்க கூட வந்தவங்களுமேவும் பாதுகாப்பாக வந்தவங்க வந்து ஒரு அரணா நின்றிருந்தா கூட அவங்கள தள்ளி விடல, தகாத வார்த்தைகள்லாம் பேச. இது வந்து ஒரு மெச்சூரிட்டியான ஒரு அரசியல். அண்ணாமலை அவர் கூட வர்றது வந்து எல்லா மற்ற அவங்க கூட வர்ற அவங்களுடைய செக்யூரிட்டி ஆகட்டும், மற்ற நிர்வாகிகள் கூட வந்து நல்ல மெச்சூரிட்டியா நடந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, எல்லாருமே வந்து ஒரே வேவ்லென்த்ல இருக்கிறாங்க, பத்தி விடல. ரொம்ப சாதாரண மக்கள் கூட போய் ஒரு மனுவெல்லாம் நம்ம கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். அப்ப கூட எல்லாரும் சொன்னாங்க, அண்ணாமலை வந்து ஒரு மாநில பொறுப்புலதான் இருக்காரு, ஒரு ஆளுங்கட்சிக்கு வந்து எதிராக பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்துல அண்ணாமலைகிட்ட போய் இந்த விஷயம் சொன்னா நடக்கும் அப்படின்னு நம்பிட்டு பொதுமக்கள், பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாம் பார்த்தோம்னா ரோட்டை போயிட்டு இருக்கும் போதே அண்ணாமலை மாமா மாமான்னு சொல்லி கத்துனதான் நம்ம எல்லாம் பார்த்தோம். முகம் சுளிக்காம அந்த ரசிகர்கள்ட்ட வந்து விஜய் பேசியிருக்கணும். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா மேலேந்து தூக்கி வீசினதெல்லாம் கண்டிப்பாக யாராலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அடிக்கிறதுக்கு பவுன்சர்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. எத்தனையோ மாவட்டங்கள்ல மற்ற கட்சிகள்ல மாநாடு நடக்குது, பொதுக்கூட்டங்கள் போடுறாங்க, பேரணி போடுறாங்க. அந்த சமயத்துல நம்மளுடைய காவல்துறைக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். நம்முடைய காவல்துறை வந்து பாதுகாப்பாக நிற்பாங்களே தவிர எந்த ஒரு தொண்டர்களையுமோ ரசிகர்களையுமோ அடிச்சாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. ஏன்னா ஒரு கூட்டம்னு போட்டாலே நம்ம பசங்களை நமக்கு தெரியும், நம்ம பசங்க எல்லாமே வந்து ரொம்ப குதூகலம் ஆயிடுவாங்க, ரொம்ப ஜாலி ஆயிடுவாங்க. என்ன பண்றாங்கன்னு அவங்களுக்கே நிதானமே இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இப்ப விஜயினுடைய வருகை மாநாட்டுல நடந்த கூத்து எல்லாமே. இவங்களுக்குமே கொஞ்சம் நிதானம் இருக்கணும். ஏன்னா எல்லாருமே பார்த்தோம்னா எல்லாமே 20 வயசு கீழே இருக்கிற பசங்கனால அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம தலைவரை பார்த்துட்டோம், நம்ம ஹீரோவை பார்த்துட்டோங்கிற ஒரு ஆர்வத்துல போனதை வந்து பவுன்சர்ஸ் இப்படி பண்ணது தப்பு. இப்ப அந்த பையன் போய் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எஸ்பி கம்ப்ளைண்ட் எடுத்திருக்காங்க. இது வந்து மதுரையில நடந்ததுனால அந்த மதுரையினுடைய கிளைக்கு வந்து இந்த கேஸை வந்து மாத்திருக்காங்க. மதுரை எஸ்பிட்டையும் போயுமே வந்து இந்த சரத்குமார்ங்கிற பையன், இந்த பையன் வந்து பெரம்பலூர் மாவட்டத்துல பெரியம்மா பாளையம் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்திருக்காரு. ஆனா இந்த பையனுக்கு அப்பா இல்லை. அப்பா இல்லாத பையன் எவ்வளவு கற்கடையா இன்னைக்கெல்லாம் இருக்கிற பசங்கள்லாம் நம்ம படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், முன்னேறணுங்கிற இருக்கிறாங்க. சினிமா கண்டிப்பாக ஒரு என்டர்டைன்மெண்ட் தேவைதான். அவங்களே வந்து நம்ம ரோல் மாடலா எடுக்க வேண்டாங்கிறதா என்னுடைய தாழ்மையான கருத்து. படம் பாக்குறோமா, நம்மளும் நீங்களும் ரசிங்க, நல்லா அதே மாதிரி டான்ஸ் பண்ணுங்க, அதே மாதிரி நீங்க மிமிக்ரி பண்ணலாம், தவறே இல்லை. ஆனா வந்து இவரை ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு என்ன கொள்கை எதுவுமே தெரியாம டிஎம்கே என்ன சொல்லுதோ அதவே காப்பி கேட் பண்ணி அதவே திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு தலைவர் பின்னாடி போய் உங்களுடைய வாழ்க்கைகளை இழந்துடாதீங்க. இதெல்லாம் வந்து உங்க பேரண்ட்ஸும் சொல்லணும். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க இதே மாதிரி எத்தனையோ தாய்மார்கள்லாம் நம்ம பிள்ளை இப்படி அது என்ன ஆயிருக்கும்னு கண்டிப்பாக பயப்படுவாங்க. இதுல இன்னொரு கூத்து ஒண்ணு நடந்திருக்கு. இந்த சரத்குமார் சொல்றது வந்து பொய், இந்த பையன் வந்து மாநாட்டுக்கே வரல, இது வந்து ஆளும் கட்சியோ மற்ற யாரோ வந்து விஜயனுடைய மாநாட்டை வந்து சீர்குலைக்கணும், இவருடைய பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக இந்த பையன் பொய்யா வந்து கேஸ் கொடுக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பையன் என்ன சொல்றாருன்னா, எனக்கு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லை, நானா தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எனக்கே இப்படி நடந்திருக்குன்னா அடுத்து வந்து யாருக்கும் இது மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் இதை கொடுக்குறேன்னு அந்த பையன் சொல்றாரு. இப்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் சிவகுமார் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பையன் பொய் சொல்றாங்க, அதாவது வந்து அஜய்ங்கிற பையன் விழுப்புரத்துல இருந்து அஜய்னு வந்த பையனை தான் பவுன்சர்ஸ் தூக்கி எரிஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்களே ஒத்துக்கிறாங்களே, யாரோ ஒரு பையனை பவுன்சர் தூக்கி எரிஞ்சிருக்காங்க இல்லையா, அப்ப அதே விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த அஜய்க்கு ஏதாவது ஆனா பரவாயில்லையா, அப்ப அஜய் ஏன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணல, அப்ப அஜய் வந்து இதை ஏத்துக்கிறாரா, இது வந்து சரியா படலன்னு தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடிக்கிறதுக்கோ தூக்கி எறிகிறதுக்கோ பவுன்சர்களுக்கு எந்த விதமான ரைட்ஸுமே இல்லை. இப்ப இந்த கேஸ் பார்த்தோம்னா கும்பலாக சேர்ந்து தாக்கியது, தகாத வார்த்தைகளால் பேசினது உட்பட கிட்டத்தட்ட மூணு பிரிவின் கீழ் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. விஜய் மேலையும் வழக்கு, நடிகர் விஜய் மேலையும் வழக்கு இருக்கு, 10 பவுன்சர்ஸ் மேலையும் இந்த வழக்கு இருக்கு. ஒரு கட்சி சார்பாக வரும்போதே வந்து இம்புட்டு ஒரு அடாப்ட் பண்ணிக்கிட்டு வந்தா மக்கள்கிட்ட வந்து எப்படி ரீச் ஆக போறாங்கன்னே தெரியல. நீ இதை பார்த்தாவது மற்ற பசங்க வந்து கண்டிப்பாக திருந்தணும்னு தான் நான் நினைக்கிறேன். இப்ப சமீப நாட்களாக பார்த்தோம்னா ஒரு வாரமா பஞ்சாப் மாநிலத்துல சரியான மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. கங்குகரை இல்லாம வந்து தண்ணி பிச்சுக்கிட்டு போகுது, டேம் எல்லாமே நம்பிருச்சு. இது பஞ்சாப்ல இருந்து தான் வந்து சிந்து, சீலம், ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த 5 நதிகள் பஞ்சாப்ல இருந்து பாயுது. இந்த மழை வந்து அதிகமாக பெய்யறதுனால கண்டிப்பாக வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இந்திய அரசுக்கு தெரியும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாகிஸ்தான் மக்களுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. திங்கள், செவ்வாய், புதன் கண்டினியூஸா 3 நாளுமே வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த நதிகளினுடைய தண்ணீர் வந்து கண்டிப்பா பாகிஸ்தான் நோக்கி தான் பாயும். காஷ்மீர் வந்து காஷ்மீர்ல இருந்து சிந்து நதியிலிருந்து அவங்களுக்கு வந்து தண்ணி வந்து பாயும், அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அதனால வந்து கரையோரமாக இருக்கும் கிராமங்களை சேர்ந்த மக்கள் எல்லாருமே வந்து வெளியேறிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. கண்டினியூவா 3 நாட்கள் கொடுத்துருக்காங்க. பெகல்காம் தாக்குதல் நடந்ததுல நம்முடைய சகோதரர்கள் 26 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இது பாகிஸ்தான் தான் 100% வந்து காரணம். அப்படி இருந்த நிலையிலும் கூட மனிதாபிமானத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்களை வந்து நம் இந்திய அரசாங்கம் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த நன்றி கெட்ட நாய்களுக்கு, நாயின்னு கூட சொல்லக்கூடாது, அந்த பன்னிகளுக்கு. இப்ப பார்த்தோம்னா அங்க வந்து கிட்டத்தட்ட அந்த கிராமம் சுத்தி இருக்கிற எல்லா கிராம மக்களுமே வந்து பாதுகாப்பான இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து கண்டிப்பாக இந்திய அரசாங்கத்துக்கு வந்து நன்றி சொல்லணும். அவனுங்க சொல்றாங்களோ இல்லையா, அந்த மக்கள் வந்து நமக்கு நன்றி சொல்றாங்க. இந்தியா வந்து கண்டினியூவா வந்து 3 நாட்கள் வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விட்டதுனாலதான் இன்னைக்கு வந்து நாங்க 1.5 லட்சம் பேர் வந்து நாங்க உயிர் வந்து தப்பி நாங்க உயிரோட இருக்கிறோம். இதுக்கு வந்து மோடிக்கும் நம்முடைய இந்திய அதாவது ஹிந்துஸ்தானத்துக்கும் அந்த சாய்வாலாவுக்கும் நம்ம நிறைய வந்து நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப 26 பேர் வந்து நம்ம நினைச்சோம்னா போய் தொலைறாங்க, நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஆனா நம்மளுடைய ஒரு கலாச்சாரம், அந்த நமக்குன்னு இருக்கிற நம் நாட்டுக்கு மக்களுக்கும் இருக்கிற ஒரு இரக்க குணம், நம்ம எல்லாருக்குமே அப்படித்தான், இந்தியாவில் இருக்கும் எல்லாருமே வந்து ஒரு இரக்க குணம் வாய்ந்தவர்கள். இதனுடைய ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில வந்து பஞ்சாப் அரசாங்கம் வந்து இந்த செயலை வந்து செஞ்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து 1.5 லட்சம் பேரை பாதுகாத்து கொடுத்தது எல்லாமே வந்து மிகப்பெரிய விஷயம்தான். அந்த மீடியா எல்லாமே வந்து ரொம்ப நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதை வந்து 1.5 லட்சம் பேரை காப்பாத்தி கொடுத்துருக்கோம். இல்லாட்டி இந்த போய் தொலைறாங்கன்னு விட்டுருந்தோம்னா கூட பழிக்கு பழி வாங்கின மாதிரியாவது ஆயிருக்கும். ஆனா நம்முடைய அரசாங்கம் வந்து பயங்கரவாதிகள் மேலதான் வந்து நமக்கு வந்து ஒரு எதிர்ப்பு, ஒரு அவங்கள வந்து போட்டு தள்ளணும்னு நினைக்கிறோம். அங்க இருக்கும் ஒரு குடிமகன் மேல கூட நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில தான் பெகல்காம் தாக்குதலுக்கு பதில் தாக்குதலுமே வந்து நம்முடைய ஆபரேஷன் சிந்தூருமே நடந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம வடநாட்டில் இருக்கும் ஊடகங்களாகட்டும் யூடியூபர்ஸ் எல்லாமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பயாவது இவங்க திருந்துறாங்களான்னு பார்ப்போம். திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. திருந்தாட்டினா மறுபடியும் வந்து ஆபரேஷன் சிந்தூர் 2.0 வந்து தொடரும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிராங்க்ஃபர்ட்டர் ஆல்ஜைமன் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் பத்திரிகை இரண்டாவது முறையாக நம்முடைய இந்திய அரசாங்கத்தையும் நம்முடைய பாரத பிரதமரையும் வந்து பாராட்டி தள்ளியிருக்காங்க. எப்படி சொல்லி பார்த்தோம்னா, ஆபரேஷன் சிந்தூர் டைம்ல வந்து நம்முடைய செயல்பாடுகள் நல்லா இருந்ததுன்னு சொல்லி உலக அளவுல இருக்கும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட நிபுணர்கள், வல்லுநர்கள் எல்லாருமே வந்து பாராட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்ப ட்ரம்ப் வந்து நான் தான் சொல்லி ஆபரேஷன் சிந்தூரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நம் பாரத பிரதமர் வந்து எந்த நாடுகளினுடைய தலையீடும் இல்லாம பாகிஸ்தான் தான் எங்கிட்ட கெஞ்சி கேட்டுச்சு, நாங்க வந்து போரை வந்து நிப்பாட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 30 தடவை சொல்லியுமே வந்து இந்தியா வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல ஸ்டாண்ட் கண்டிப்பாக அதை எப்படி சொல்றதுன்னா நூல் இலை கூட மாற்றம் இல்லாம நம்முடைய பாரதம் இருந்தது இல்லையா? இதனுடைய கோபத்தின் வெளிப்பாடுதான் வந்து ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட 2 தடவை வந்து 25% 25% இந்திய பொருட்களுக்கு வந்து இறக்குமதி வரியை வந்து விதிச்சிருக்காங்க. இது வந்து அந்த நாட்டு மக்களுக்கு தான் பாதிப்பே தவிர நமக்கு எந்த விதமான பாதிப்புமே இல்லை. திரும்ப பல பதிவுகள்ல சொல்லிட்டோம். இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட 4 முறை வந்து இந்திய பிரதமர்கிட்ட பேசுன்னு சொல்லி போன் பண்ணியிருக்காரு. ஆனா நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து ட்ரம்பினுடைய போன் காலை வந்து நிராகரிச்சுட்டாரு அப்படிங்கிற உண்மை செய்தியை வந்து ஜெர்மன் பத்திரிகைகள் வந்து வெளியிட்டு இது வந்து இதுக்கு அவருக்கு அவங்க என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள் வந்து ட்ரம்பினுடைய போன் காலை வந்து நிராகரிச்சதனுடைய வெளிப்பாடு வந்து மோடிக்கு ட்ரம்ப் மேல இருக்கும் கோபத்தை வந்து வெளிக்காட்டுது. இது வந்து ஏதோ வந்து ஒரு எச்சரிக்கையாக நமக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அந்த எச்சரிக்கைங்கிற வார்த்தையை வந்து பேப்பர்ல வந்து அதை கோட் பண்ணி கொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை ஜெர்மன்ல இருக்கிற ஒரு அதிகாரி அவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, குளோபல் பப்ளிக் பாலிசி இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற ஒரு பெரிய நிறுவனத்தினுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய எக்ஸ் தள பதிவுல வந்து இந்த பேப்பர்ல வந்ததனுடைய பேப்பர் கட்டிங், அந்த நியூஸினுடைய நகலை வந்து வெளியிட்டு அதுக்கு கீழே வந்து இவர் கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இதற்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள்லே வந்து பாரத பிரதமர் வந்து மிகவும் வந்து வித்தியாசமான நபர். அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு தில்லான ஆளு அப்படி. ஏன்னா இது வரைக்கும் வந்து அமெரிக்காவுடைய பேச்சை வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த இடத்துல வந்து மோடி அவர்கள் வந்து தன்னுடைய நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் செய்யறாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக சொல்றாங்க. இதற்கு முன்னாடியுமே வந்து ஜெர்மன் பத்திரிகை வந்து ட்ரம்ப் வந்து இத்தனை தடவை வந்து நான் தான் போற நிப்பாட்டின்னு சொல்லும் போது கூட அவரை சட்டையே பண்ணல, இது வந்து அவருடைய வலிமையை காட்டுது அப்படின்னு. கண்டிப்பாக இந்தியா வந்து ஒரு வலிமையான பாரதமாக, வலிமையான பொருளாதாரத்தை கொண்ட பாரதமாக வந்து இன்னைக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கு. அப்ப ட்ரம்ப் அவர்கள் சொல்லும்போது ரஷ்யாவும் இந்தியாவும் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், இந்தியா வந்து ஒரு டெட் எக்கானமி, ரஷ்யா வந்து ஒரு டெட் எக்கானமி அப்படின்னு சொன்னதுக்கு அப்ப ஆகஸ்ட் 10ஆம் தேதி வந்து நம்முடைய பாரத பிரதமர் வந்து பதில் கொடுத்திருந்தாரு. அதாவது இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து 3வது இடத்தை நோக்கி நாங்க நெருங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அது உண்மைதான். நமக்கும் ஜெர்மனுக்கும் வந்து ரொம்ப ஒரு பாயிண்ட், மினிமம் பாயிண்ட்ல தான் வந்து நம்ம வந்து முன்னாடி பின்னாடி இருந்துகிட்டு இருக்கோம். எப்படி வந்து நம்ம ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு இன்னைக்கு 3வது இடத்துக்கு வந்து வந்திருக்கோம், சாரி 4வது இடத்துக்கு வந்திருக்கோமோ, அதே மாதிரி கூடிய சீக்கிரம் வந்து நம்ம 3வது இடத்துக்கு வருவோம். First America, China, German and India. இப்ப ஜெர்மனை வந்து நம்ம கீழே தள்ளிட்டு மேலே வர்றதுக்கு அதிகமான வருடங்கள் இல்லை, மிக சிறந்த மிகவும் சிறிய மாதங்கள் தான் வந்து நமக்கு டைமே எடுக்கும். இதை வந்து பாரத பிரதமர் அவர்கள் பார்லிமெண்ட்லேயே வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
இதுகளை எல்லாமே வந்து அமெரிக்காவில் இருக்கும், சாரி ஜெர்மனியில் இருக்கும் பத்திரிகைகள் வந்து அடிக்கடி வந்து இதை நியூஸாவே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாரத பிரதமர் ஃபர்ஸ்ட் வந்து நம் இந்தியாவுக்கு மட்டும் சொந்தமாக இருந்தாரு. இன்னைக்கு வந்து உலகின் விஸ்வ குருவாக இருந்து எல்லா நாட்டுக்குமே வந்து பயணம் பண்றதுனால அந்த மக்கள் வந்து யார்கிட்ட இப்ப மோடி அவர்களுடைய போட்டோ உட்காந்து அந்த நாட்டு நம்ம சேனல்கள் எல்லாம் பார்த்தோம்னா, யூடியூப் எல்லாம் பார்த்தோம்னா மோடி அவர்களுடைய படத்தை பார்த்து கேட்கறாங்க, இது யாரு அப்படின்னா கரெக்டா சொல்றாங்க, மோடி சாய்வாலா அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தான் வந்து சாய்வாலான்னு பேச வச்சாங்க இல்லையா, அது எல்லாருக்குமே வந்து அந்த சாய்வாலாவை தெரிஞ்சிருக்கு. இப்ப அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, இப்ப 31ஆம் தேதி நம்முடைய பாரத பிரதமர் வந்து சைனாவுக்கு வந்து பயணம் போறாங்க. ட்ரம்ப் 4 முறை வந்து போன் பண்ணியும் பாரத பிரதமர் நிராகரிச்சது மட்டும் இல்லாம எப்ப வந்து லாஸ்டா பேசுறாங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா ஜூலை 17ஆம் தேதி ட்ரம்ப் அவர்கள் தான் வந்து பாரத பிரதமர்கிட்ட பேசணும்னு சொல்லி டைம் கேட்டதாகவும், அந்த சமயத்துல வந்து 35 நிமிஷங்கள் வந்து ட்ரம்ப்பும் நம்முடைய பாரத பிரதமரும் வந்து 35 நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க. அந்த பேசின சமயத்துல பெகல்காம் தாக்குதலுக்கு கொடுத்த பதில் தாக்குதலுக்கு வந்து சரின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி சொல்றாங்கன்னா, அதாவது வந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான செயல்பாடுகள்ல நானும் உறுதுணையாக இருக்கிறேன். பெகல்காம்ல இறந்தவங்களுக்கு வந்து இரங்கலையும் வந்து தெரிவித்ததாக நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்தியை வந்து பொய்யோ மறுப்பு சொல்லியோ இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா வந்து எந்த பதிலுமே சொல்லல. அப்படின்னா அப்ப நம் இந்தியாவின் மூலமாக வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலமாக வெளியே சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து உண்மை அப்படிங்கிறது தெரியுது. இப்ப இவ்வளவு வந்து கனடாவுல வந்து ட்ரம்ப்பும் நம் பாரத பிரதமரும் நேர்ல பார்த்து பேச வேண்டியது. ஆனா ட்ரம்ப் அவர்கள் கிளம்பி போயிட்டாங்க, பார்க்கல. பட் இதே சேம் டைம் இப்ப வந்து சைனாவுக்கு வந்து நம்ம பாரத பிரதமர் போறாங்க. அங்க போனாங்கன்னா கண்டிப்பாக ரஷ்யாவும் சீனாவும் இந்தியாவும் 3 பேருமே வந்து கலந்து பேசுவாங்க. அப்படி பேசும்போது இப்ப ரஷ்யாவும் சைனாவும் நல்லா க்ளோஸா இருக்காங்க, ரஷ்யாவும் நம்மளும் நல்லா க்ளோஸா இருக்கும். அப்ப நண்பனுக்கு நண்பன் நமக்கும் நண்பன்கிற மாதிரி இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா தான் நான் பாக்குறேன். 3 பேரும் உட்கார்ந்து பேசும்போது சைனாவோட நமக்கு இனிமேல் வந்து எந்த அச்சுறுத்தலுமே இருக்காது. ஏன்னா இப்ப கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனை பிறகு பார்த்தோம்னா நமக்கும் சீனாவுக்கும் வந்து எந்த பெரிய இஷ்யூவுமே போகல. ஒரு வந்து இந்த இணக்கமான சூழ்நிலை இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்காக வந்து ரொம்ப கொஞ்சம் கொலாவமே அவங்கவுங்க ஸ்டாண்டர்ட்ல இருக்கிறாங்க. இப்ப மூன்று பெரும் தலைவர்களுமே வந்து கலந்து பேசும்போது முதலீடு வந்து ஈர்ப்பாங்க. நிறைய வந்து நல்லுறவு மேம்படும். பக்கத்து பக்கத்து நாடாக இருந்தாலுமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா இப்ப ட்ரம்ப்புக்கு இப்ப சீன அதிபருக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து நிறைய வந்து இப்ப அங்க இருக்கும் பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறது வந்து நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். அவர் வேண்டுகோள் வைக்கலாம் இல்லையா, எனக்கு வந்து பொருட்களை வந்து நீங்க இறக்குமதி செய்யறதுக்கு எனக்கு இன்னும் வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்கலாம். ஏன்னா உலகத்தின் 140 கொண்ட மக்கள் தொகை கொண்ட நம்ம நாட்டில் வந்து நல்ல வியாபாரம் செய்யும் நாடு, அதாவது வந்து ஒரு சரியான மார்க்கெட்டிங் பிளேஸா இந்தியாவை பாக்குறாங்க. அதனால எந்த நாடுமே வந்து இந்தியாவை வந்து பகச்சுக்கிறாரு. வடநாட்டுல கூட ஒரு யூடியூபர் சொல்லுவாரு, நம் இந்தியா வந்து ஒரு நாள் கான் சாருமே அவர் சொல்லுவார், ஒரு நாள் ஹோலி தான் கொண்டாடுறாங்க. அந்த ஒரு நாள் ஹோலிக்கு சைனாக்காரே அங்க கலர் பொடி தயாரிக்கிறான், அங்க வந்து விளையாடுறதுக்குண்டான டாய்ஸை தயாரிச்சு கொடுக்குறான். ஒரு நாளைக்கு அவன் அங்க வந்து 50,000 கோடி, ஒரு நாளைக்கு 50,000 கோடி வந்து இங்க வந்து அவன் வியாபாரம் பண்ணிட்டு போறான். அதே பொருட்களை வந்து இப்ப நம்ம செய்ய ஆரம்பிக்கவும் அந்த ஹோலி பண்டிகையாகட்டும், தீபாவளி பட்டாசுகளை வந்து நம்ம நிராகரிச்சிருக்கோம், சீன பொருட்களுடைய தயாரிப்புகளை நம்ம நிராகரிச்சிருக்கோம் இல்லையா? அதை வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்க வாங்குங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப அங்க வந்து முதலீடுகள் இங்க வரும், இறக்குமதி ஏற்றுமதி வந்து இன்னும் நல்லுறவு ஏற்படும். இது கண்டிப்பாக வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு சரியான தலையில வந்து இடிதான். நம்ம 4 தடவை போன் போட்டுமே வந்து மோடி எடுக்கல அப்படின்னு சொல்லும் போது அப்ப இவங்க இங்கிட்ட ஏதோ பிளான் பண்றானுங்க, அதனாலதான் வந்து நம்ம போன் எடுக்கலைங்கிறது மைண்ட்ல சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த டைம்ல அமெரிக்காவினுடைய பாராளுமன்றத்தில் இருக்கும் ட்ரம்பின் கட்சியை சார்ந்த எம்பிக்களை வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக வந்து இப்ப குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து இந்தியாவை வந்து நீங்க பகைக்க கூடாது, இந்தியாவிலிருந்து நமக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் வந்து தரமானவையாக இருக்கு, விலைகளுமே வந்து ரீசனபிளாக இருக்கு. இப்ப இந்தியா வந்து வளர்ந்து வரும் நாடு, ஒரு நல்ல தலைமையிலான அரசை வந்து நீங்க வந்து கெடுக்குறீங்க, இத்தனை வருஷமாக கட்டி காத்த நட்பை வந்து நீங்க கெடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியை சார்ந்த ட்ரம்ப் கட்சியை சார்ந்த எம்பிக்களே வந்து ட்ரம்ப்புக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இனிமேலாவது ட்ரம்ப்புக்கு உரைச்சிருக்கும், கண்டிப்பாக உரைச்சிருக்கும். என்னடா இது ஏதோ மோடி வந்து நல்லா பிளான் பண்றாரு. ஏன்னா வந்து ட்ரம்ப் அடிக்கடி சொல்லுவாரு, என்னை விட நல்ல வியாபாரி மோடி அப்படின்ட்டு. ஏன்னா பேரம் பேசுவாரா நம்ம மோடி அவர்கள் வந்து, அதாவது ரொம்ப கராரா இருப்பாராம். எனக்கு இந்த ரேட்ல தான் எனக்கு வேணும், கொடுக்குறியா இல்லாட்டி வேண்டாம், நான் வேற நாட்டை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு. நல்ல வியாபாரி. ஏன்னா ட்ரம்ப்பும் ஒரு வியாபாரி, நம்மளுடைய சாய்வாளரும் நல்ல வியாபாரம் பண்ணுவாரு. இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம மக்களுக்காக நிறைய விஷயங்களை நம்ம பாரத பிரதமர் செஞ்சிருக்காங்க. இப்ப நடக்க போற விஷயங்களுமே இனி வரும் காலங்களுமே நம்முடைய நாடு உயரத்துக்கு போறதுக்காக மட்டுமே நம்முடைய பாரத பிரதமர் வந்து பாடுபடுவார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.